போட்டுங்கம்மா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கய்யா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கண்ண போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போடுங்க தம்பி போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து. ttv சின்னம் அது குக்கர் சின்னம், உங்க வீட்டு பிள்ளை ttv சின்னம், வெற்றி தரும் சின்னம் குக்கர் சின்னம். போட்டுங்கம்மா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து, போட்டுங்கய்யா போட்டு குக்கர் சின்னத்தை பார்த்து.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இங்கே போட்டியிடுகின்றேன். மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றிட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு நமது தொகுதியின் தேவைகளை நமது அரண்மனை புதூர் மாத்திரமல்ல, தேனி சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதியின் என்னென்ன திட்டம் தேவையோ அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நீங்கள் வெற்றி பெற செய்த போது பிறகு உரிமையோடு பாரத பிரதமரிடமும் மத்திய அரசிடம் பெற்றுத்தர எனக்கு வாக்களிக்க வேண்டும். குக்கர் சின்னத்தை மறந்து விடாதீர்கள்.
இல்லத்தரசிகளின் உள்ளத்தில் பொங்கும் சின்னம் குக்கர். ஹே, இளைஞர்களின் வாழ்வுதனை முன்னேறச் செய்யும் சின்னம் குக்கர். இல்லத்தரசிகளின் உள்ளத்தில் பொங்கும் சின்னம் குக்கர். இளைஞர்களின் வாழ்வுதனை முன்னேறச் செய்யும் சின்னம் குக்கர். விவசாயி தொழிலாளி துயர் துடைக்கும் சின்னம் அது குக்கர். தமிழகமன் தந்த நமது ttv வெற்றி சின்னம் குக்கர். ஏழையின் கண்ணீரை துடைக்க வந்த சின்னம் அது குக்கர். பெண்களுக்கு என்றென்றும் ஏற்றம் தரும் சின்னம் அது cooker. Cooker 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 T T V அண்ணனோட சின்னம் அது குக்கர்.
பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணியில வந்திருக்க நமது தொகுதியின் தேவைகளை அனைத்தையும் மோடி அவர்களிடமிருந்து நான் உறுதியாக பெற்றுத் தருவேன். என்னை வெற்றி பெற செய்தால் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் தொடர்ந்து பணியாற்றுவேன். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில மக்களுக்கு தான் மேல சந்தேகம் இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது, அமைச்சர்கள் மேலாம் வழக்கு இருக்கு, அதை கைது பண்ணிடக்கூடாது. அதனால உங்களுக்கு எதிரான வாக்குகளை ttv க்கு போகாம தடுக்கிறதுக்கு நான் ரெட்டலை எடுத்திருக்கேன்னு பண்றாரு. இதுதான் தமிழ்நாடு முழுவதும் இதை முறியடிக்கின்ற விதமாக இரட்டையை அம்மாவின் தொண்டர்கள் கையிலே ஒப்படைப்பதற்கு இந்த களவாணி கும்பலிடமிருந்து அதை மீட்டு பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம்.
குக்கர் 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 நீங்க வாக்களிக்கும் சின்னம் அது cooker. Cooker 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 T T V அண்ணனோட சின்னம் அது குக்கர். குக்கர் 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 நீங்க வாக்களிக்கும் சின்னம் அது குக்கர்.